Hi friends, welcome to our channel. Video போட மாட்டேன் அப்படிங்கிற டைட்டில் பார்த்தா நீங்கள் வந்திருப்பீங்க. ஆமாங்க, வீடியோ போட்டு என்னங்க யூஸ்? வியூஸுமே போக மாட்டேங்குது. உங்களுக்கே தெரியும் நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம்னு சொல்லிட்டு. உண்மையாகவே சொல்லப்போனால் டெலிவரி ஆகி 3 மாதம் ஆச்சு. 3 மாதத்துல டெலிவரி ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்குமே நாங்கள் ஹாஸ்பிட்டல் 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 தாங்க. உண்மையாக சொல்கிற ரெஸ்ட்டே கிடையாது, நிம்மதியே கிடையாது. ஏன்னா குழந்தைக்கு இப்படி பிறந்த உடனே பச்சை குழந்தைக்கு இப்படி இருக்கே, இந்த மாதிரி ப்ராப்ளமே சொல்லிட்டு நாங்கள் அலையாத நாளே கிடையாது. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சு அலைஞ்சு எங்களுக்குமே ஒரு கட்டத்தில் வந்து ரொம்பவே என்னடா இப்படி அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா வாரத்துக்கு 3 டைம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக இருக்குது. பையனுக்கு கண் செக் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், தலையில் இந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நியூரோலஜி சர்ஜன் அந்த டாக்டரை பார்க்கணும். அதுக்கு வந்து திருவனந்தபுரம் போகணும். அதையும் தாண்டி இங்கே இவன் இப்போ டெலிவரி ஆச்சு பார்த்தீங்களா, டெலிவரி ஆகிட்டு ஐசியூவில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா அந்த ஆசாரிப்பள்ளம், அங்கேயும் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதுக்கு பின்ன அங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் காட்டிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் மாற்றி மாற்றி நாங்கள் அங்கேயும் இங்கேயும் போக வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நீங்களே சொல்லுங்கள், எல்லாருமே யூடியூப்பில் வீடியோ போடுற எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து வீடியோ போடுவாங்க. யாருமே வந்து சும்மா வீடியோ எடுத்து போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாங்களுமே எங்களுக்கு அந்த யூடியூப்பில் மணி வந்துச்சுன்னா அது வந்து எங்கள் குழந்தைக்கு, எங்களோட பேபிக்கு அது யூஸ் ஆகும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் திருவனந்தபுரம் போனால் ஒரு நாள் ஃபுல்லாக ஆகுங்க. அப்போ பெட்ரோலுக்கே வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபாய் அந்த மாதிரி நாங்கள் பெட்ரோல் போட வேண்டியதாக இருக்குது. அப்போ அதை தாண்டி நாங்கள் வந்து இங்கே எங்கன்னா திருநெல்வேலி போனாலும் அப்படி தான் ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆகிடும். காலைல போனோம்னா வீட்டுக்கு வரக்கு நைட் 7-8 மணி ஆயிடும். அப்போ வந்து பெட்ரோல் எவ்வளோ ஆகும்னு பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ பெட்ரோல் போகும், அமௌண்ட்டு தேவை. அதுக்கு பின்ன சாப்பிட்ணும் இல்லையா, கடைக்கு போய் எங்கேயாச்சும் அட்லீஸ்ட் ஒரு இட்லி 2 இட்லி சாப்பிட்னா கூட அமௌண்ட்டு. இந்த மாதிரிக்கு பார்க்கும்போது இப்போ குழந்தைக்கு மருந்து மாத்திரை எல்லாமே இப்போ வரைக்கும் ஃபிக்ஸ்க்கான மருந்து நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இத்தனை விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி மாதம் மாதம் வந்து லோன் கட்டணும். இந்த விஷயம் இத்தனை விஷயம் இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் வெளிநாடு வேலைக்கு போகலான்னு சொல்லி பார்த்தாலும் இங்கே வந்து பையனுக்கு இப்படி இருக்கிறனால வெளிநாட்டையும் வேலைக்கு போக முடியாது. இவ்வளோ கஷ்டம். அதை தாண்டி என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போவாங்க. இங்கே மழைக்காலம், சில டைம் மழை இல்லாத டைமில் வேலைக்கு போகலாம், மழை பெஞ்சா அதுவும் வேலைக்கு போக முடியாது. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்குது. அப்போது நீங்கள் வந்து வீடியோ எதுவுமே ரீச் ஆகலை, பார்க்கலன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், போட்டு பிரயோஜனமே இல்லை தானே. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அது எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நாங்கள் வந்து யார்கிட்ட பணமோ அதோ எதுவுமே கேட்கல. நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணுற மூலிமா கண்டிப்பாக எங்களுக்கு அதில் யூடியூப்பில் மணி வந்துச்சுன்னா என்னோடய பேபிக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். உங்களுக்கே தெரியும், ஒரு பேபி வந்து ஐசியூவில் வச்சுருந்தா எவ்வளோ அமௌண்ட் செலவாகும், அதுவும் இல்லாமல் எவ்வளோ அங்கே எங்கேன்னு ஹாஸ்பிட்டல் உங்களுக்கே தெரியும். இப்போ வரைக்குமே எங்களுக்கு ஒரே நம்பிக்கை கடவுள் மட்டும்தான். அதுலேயுமே எங்களை பிடிக்காத சில பேருக்கு வந்து இப்படி நடந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு என்னோடய காது பட நிறைய விஷயங்கள் நான் கேட்டிருக்கேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க சந்தோஷப்பட்டா பட்டுட்டு போகிறாங்க.
எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குது. வீடியோ போடுறதே பிரயோஜனமே இல்லை. சும்மா வீடியோ எடுத்து எடுத்து போட்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? வியூஸும் போகலை, ஒன்றும் போகலைன்னா போட்டு பிரயோஜனம் இல்லைல்ல. ஸோ அதனால தான். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.